சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
சின்ன சிறுமலர் பணியில் நினைந்து என்னை கொஞ்சம் இங்கு தழுவிட நினைந்து.
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து,
உள்ளை கொடியன மடியில் தவழ்ந்து.
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து முத்து சரமென குறுநகை புரிந்து குறுநகை புரிந்து. நீ பொன் வண்ண புதுமேனி சிலையா, பூ போன்ற விழி என்ன வலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட வரவா.
ஆ ஆ
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
கண்ணில் அழகிய கருத்தின கவர்ந்து என்னை கொஞ்சம் இங்கு தழுவிட நினைந்து.
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் இங்கு தழுவிட நினைந்து.
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து,
ஆ ஆ ஆ
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து முத்து சரமென குறுநகை புரிந்து குறுநகை புரிந்து. நீ பொன் வண்ண புதுமேனி சிலையா, போன்ற விழி என்ன வலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட வரவா.
அழகா
தேவயானை, நாம் இருவரும் ஆனந்தமாக ஆடிவிட்டோம் பாடிவிட்டோம், தீர்ந்ததா?
கோபம் போய்விட்டது, தீர்ந்து விட்டது மோகம்.
சந்தோஷம் தானே இப்பொழுது.
ஆமா சுவாமி,
இருந்தாலும் அதோ பார்த்தாயா, பக்தர்கள் என்னை தேடி வருகிறார்கள்.
ஆமா சுவாமி, ஆமா.
நான் சென்று அவர்களுக்கு காட்சி அளித்து விட்டு பிறகு வருகிறேன்.
இவ்வளவுதானே உன் சித்தம் எனது பாக்கியம் சுவாமி.
ஆமா. டேய் அறிவே, என்னடா என்னாச்சு?
கடவுளுக்குள்ளே கடவுளுக்குள்ளே கலவரம் இருக்கலாமா?
கலவரமா?
இப்படி மோசம் செய்து விட்டாயா முருகா?
நான் என்ன செய்தேன்?
தங்க வேலை என்று தானே உரைத்து வீட்டு வாடகை கரண்ட் பில்லை சிலிண்டர் எடுக்க வேண்டும் என்று அடகு கடையில் எடுத்து போய் வைத்து அவர் ஒராட்சி பார்த்து விட்டு இது தங்க வேலை இல்ல தகர வேலை என்று ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டார் முருகா.
ஆமா, அடப்பா,
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டார்.
அப்படியா?
போலீஸ் என்னை தேடிக்கொண்டிருக்கிறது முருகா. யாருப்பா போன?
செல்வார்களை எதுக்கு இருக்கிறார்கள்?
ஏவா யாருப்பா போன் எடுத்து என்ன எடுத்தாச்சப்பா பேசம்பா.
சாமி எந்த தானே?
சும்மா டொய் டொய் கத்திங்க.
ஹலோ, ஆ வணக்கம் ஐயா, சொல்லுங்கள்.
முக்கியமான விஷயம் பேசும்போது தான் போன் வரும்.
ரோஜா நாடகம் மன்றம் தான். ஆமாங்க ஐயா, நான் ஜோதி தான் பேசுகிறேன், மிருதங்கார் ஜோதி பேசுகிறேன்.
இந்த ராத்திரில போன் பண்றாங்க. ஆமா அதேதான். இப்படி ரெண்டு விடுங்க.
அப்படியா? ஆமாம், அவர் என்னோட அண்ணன் தான் ஐயா. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வயசுல தான் பிறந்தோங்க.
யாரு
ஆமாம், ரமேஷ் தான் ஐயா.
என்னத்துக்கு என் பேர் சொல்றீங்க?
என்னங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. எங்க அவலூர்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறீங்களா ஐயா? இங்கே தான் ஐயா நாடகம். இங்கே பக்கத்துலேயே தான், ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் நாடகம். அண்ணன் மேடம் தான் இருக்கிறார். ஆமாங்க ஐயா. என்னங்க ஐயா விஷயம்? ஓ அப்படியா? ஆ, உங்கள் கையில் வேலை இருக்குதுங்க ஐயா. அவர் இப்போ தான் எடுத்துகிட்டு போனார், தங்க வேலைன்னு சொல்லி எடுத்துகிட்டு போனாருங்க ஐயா. அப்படியா? சரிங்க ஐயா, எங்கே மேடம் மேலே இருக்கிறாரு எங்கள் அண்ணன் தான் அவர். வாங்க, நான் சொல்கிறேன் அவர்கிட்ட. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
ஏய் ஆஃப் பண்ணுப்பா, போன் ஆஃப் பண்ணுப்பா.
ஏண்ணா அண்ணா இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணாருண்ணா.
உனக்கு கேட்டாங்களா இப்போ போலீஸ்காரா?
ஆ ஃபோன் பண்ணி இப்போ அண்ணன் எங்கிறாரு, ரமேஷ் யாருன்னு கேட்டார்.
ஆ
எங்கள் அண்ணன் தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வயசுலேயே பிறந்துங்க.
போலீஸ்காரன் உங்களுக்கு போன் பண்ணாரா?
ஆ அவலூர்பேட்டை.
எந்த டிவிஷன்? ஆ அட மங்களம்பா போப்பா.
அண்ணா அவலூர்பேட்டையிலேருந்து தானே ஃபோன் பண்ணாங்க.
ஆஹா மங்கள ஸ்டேஷன். ஐயோ பேச்சு நான் அமுச்சிட்டேன், நீ வேலை பாரு. முருகா இது ஏதோ கலப்பு நடக்கிறது, வேண்டாம் வேண்டாம்.
நான் இருக்கிறேன்.
நான் ராஜ்குமாரி வச்சிருக்கிறேன், ஜாமீன்ல வெளியே வந்து விடுவேன்.
அறிவே, உனக்கு எந்த ஆபத்துமே நேராது.
அப்படியா?
நான் இருக்கிறேன் அப்பா.
ஆ நல்லது நல்லது.
அது பார்த்தாயா, பக்தர்கள்
ஆ கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள்.
வருகிறார்கள். நான் சென்று காட்சி கொடுத்து பிறகு வருகிறேன். நீ ஜாக்கிரதை.
அப்படியா? ஆண்டவா, தினந்தோறும் தினந்தோறும் பக்தருக்கு காட்சி கொடுக்கறேன்னு போறீங்க.
தேவியாரை போயிட்டு வரட்டுமா? ஆமா.
நான் இது வரையிலும் பார்த்ததே இல்லை சாமி. அதனால இன்னைக்கு கூட வர போறேங்க.
நீங்களா?
ஆமா
வரவே கூடாது. நான் மட்டும்தான் தனியாக சென்று காட்சியளிக்க வேண்டும்.
அதியா
இந்த நேரத்தில் யாரும் பார்க்க கூடாது.
ஆ பக்தருக்கு காட்சி கொடுத்தா வேற யாரும் பார்க்க கூடாது.
ஆமா, நான் நடந்து செல்வேனா?
ஆ ஆ ஆகாயமா இருக்குமா?
ஆகாய வண்ணமாக பறந்து செல்வேன். ஆமா.
ஆ மயில் மீது அமர்ந்து. ஆ சரி சரி ஆ வாங்க.
உம் சென்று வரட்டுமா? வர.
அன்பு, சாமி உரைத்தது கேட்டாயா?
நீ பார்த்தாயா?
ஏண்டா அவர் காட்சி கொடுப்பதை இருவரும் பார்க்கலாம் தான் சொன்ன.
என்ன இந்த காலத்துல போய் ஒரு ரெண்டாம் கட்ட நகரமா? அவர் தான் ஏமாத்திட்டு போறாரு. பக்தர் காட்சி கொடுக்க போற காட்சி கொடுக்க போறாரு. நாங்களும் கூட வந்து பாக்குறோம். மானான்னு சொன்னாக்கா அதுல ஏதோ காரணம் அடங்கி இருக்குது.
ஆ
இன்னைக்கு எங்க போய் எந்த பக்தருக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு பின்தொடர்ந்தே பார்க்கணும்.
ஆமாண்டா, பெண்களை வேண்டாம் என்று சொன்னாலே அதில் ஏதோ அர்த்தம் இருக்கிறது.
சந்தேகம் வருதா இல்லையா?
அவரை பொடி வச்சு பேசும்போது கண்டுபிடித்து விட்டேன்.
ஆமா.
டேய், நான் நெடியாக இருக்கிறேன், செய்ய மாட்டேன்.
எங்க தான் போறாரு, எங்க தான் வர்றாரு பின்தொடர்ந்து பார்ப்போம்.
புறப்படு.
ஃபாலோ.
தமிழில் பாட வந்தேன் முருகனை நான் வணங்கி நின்றேன்.
முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.
தமிழில் பாட வந்தேன் முருகனை நான் வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தமிழில்
பாட வந்தேன்.
வேலென்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
வேலென்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடு சுவாமிநாதனே சரவணனே.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடு சாமிநாதன் சரவணனே.
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடு சுவாமிநாதனே சரவணனே. ஆறு முகம் கொண்டு ஆறு படை தனக்கு ஓடி வரும்
முத்தமிழில் பாட வந்தேன்.
பாரத தாய் மடியிலே பண்புடனே தவழ்கிறேன்.
பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தவழ்கின்றேன்.
பாரத தாய் மடியிலே பண்புடனே தவழ்கிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன்.
வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாவுமே தனித்தமிழே.
தாள வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாவும் கன்னித்தமிழே.
கால வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாவுமே தனித்தமிழே. வாழும் முறையோடு நன்மை பல தீரும் ஆழவழி.
முத்தமிழில் பாட வந்தேன்.
இந்த மயிலாமதி முருகபெருமானுக்கு மனைவியாக வள்ளி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய சுவாமி ஒரு வாரம் ஆகிவிட்டது. பக்தர்கள் காட்சி கொடுத்து விட்டு வருகிறேன் சொல்லிவிட்டு போனவர் இன்னும் வரவில்லை. இருந்தாலும் அன்பு எங்க போயிட்டு வந்துடல? ஏண்டா அன்பு?
நான் ஒரு சிந்து, நான் ஒரு சிந்து, கக்கூசுல குந்து ஆட்டம் முடிக்கவில்லை.
நான் ஒரு சிந்து, நான் ஒரு சிந்து, குந்து குந்து. ஆஹா,
அது தண்ணி இருந்தோம் டப்பா இருந்தோம் சூத்த கழுவவில்லை, நான் சூத்த கழுவவில்லை. கழுவாத சூத்துக்கு என்ன பேரு?
அத்தச்சிது
ஏமா கொம்பு விடுறேன், அம்மா கொம்பு விடுறேன்.
என்னப்பா கொம்புடாப்பா, பெரிய தடி எடுத்து வந்து விடு.
ஏமா விக்ரமா வணக்கத்தை.
என்னத்த
ஏமா முகம் சொல்லிட்டாக்குது? டேய் என்னத்துக்கு சிரிச்சு கிடப்ப? என்னத்துக்கு போய் பின்ன என்ன பின்ன சிரிக்கிறா தெரியா?
யார் சிரிக்கிட்டு போது வாயை மூடுற. டேய், என்னுடைய சுவாமி பார்த்து ஒரு வாரம் ஆகிவிட்டதுடா. எங்கதான் போறாரு எங்கதான் வர்றாரு எனக்கு ஒண்ணும் புரியல.
எனக்கு தெரியும் சாமி எங்க போய்கிறார்.
எங்க போகிறார்?
சக்கால்தா வீட்டுக்கு போய்கிறார்.
மனுஷன் அப்படி என்னடா பேசுற?
ஓ என்னம்மா நினச்சின்னுக்கிறான் நீ? அப்படிதான்
என் சுவாமி பத்தி தவற பேசுற, கெட்ட கோவம் எனக்கு.
அடிக்கடி காசு கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன்னு போறாரு. எங்க போறாரு?
எங்க போகிறார்?
ஒரு வாரம் டியூட்டி அங்க, ஒரு வாரம் இங்க.
ஐயோ டேய், ஏண்டா ஏண்டா அப்படி எல்லாம் பேசுற?
ஆ இங்க ஜெனரல் ஷிஃப்ட் இங்க பாக்குறாரு, நார்மல் ஷிஃப்ட் அங்க பாக்குறாரு. நைட் டியூட்டிங்கன்னா பகல் டியூட்டி அங்க.
ஐயோ அப்படி எல்லாம் சொல்ல.
வேற என்ன?
டேய்
ஆ
சென்ட்ரல்ல என்ன நார்மல்?
அது ரெண்டும் ஒண்ணு. ஆப்பா என்ன டியூட்டியை போ.
டேய், என் சுவாமி பத்தி தவறா பேசாதடா.
என்ன ஓ சத்தியமா சொல்றேம்மா, உன் சக்காச்சா வீட்டுல இருக்கிறாரு அந்த ஆளு.
என்னடா புரியாத புதிர் போடுற?
சாமி வர மாதிரி சவுண்டு கேக்குது. சாமி வந்தா நீ பேச கூட நானும் பேச மாட்டேன்.
டேய் கண்டிப்பா நீ பேசக்கூடாதுடா.
பேசக்கூடாது.
நான் பேச மாட்டேன்.
வா வா.
வள்ளி,
வள்ளி வள்ளி என்ன வந்தா வடிவேலந்தான், வடிவேலந்தான்.
என்ன இது?
மனம் புடிச்ச முருகா
அமைதியோடு இருக்கிறாளே, பக்கத்திலே அன்பு இருந்தாலே அமைதி போய்.
விட்டுட்டு போனாலே
என்ன ஒப்பாரி? டேய் அன்பு,
தக்காளி வீட்டுல குடும்பம்
டேய் அன்பு,
என்ன சுயம் நான் சாமியா, நான் பேச மாட்டேன் முருகா.
டேய் உனதாண்டா வந்திருப்பது யார் என்று பாடுறா. டேய் என்ன பாடுறா,
உன்னை பார்க்க மாட்டேன், யாரையும் பார்க்க மாட்டேன். நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன்.
பேச மாட்டியா? டேய் இதோ பேசுறியாது என்ன சொல்லி தீரியா?
நான் சொல்லிங்கிறேன் அந்த மாதிரி. ஆமா இந்த யாரு அடுத்தது?
டேய் பாடுறா யார் என்று
முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா நானா தோலா துர்த்தா கொட்டிக்காரா மிருதகாரா தாளகாரா கட்டுக்காரா ஆட்டக்காரா என் தண்டாவது பாணி.
நானேதான். நான் தான் நான் தான் தோலனா ஆடுங்க.
ஆண்டகாரா ஆண்டகாரா மிருதங்காரா
சாமியா முருகா எங்க போயிருந்தா?
உருவாவா
ஐயோ ஐயோ முருகா ஆ எங்க போயிருந்தா?
முருகப்பெருமான்.
இந்த இனிவெளியிலே நமது தாளனாம்பட்டி சேர்ந்த டைல்ஸ் உரிமையான மதிப்புக்குரிய ராமன் திருவாளர் பாருங்க. ராமன் எத்தனை ராமனடியவன் கொள்ளும் தேவனடி, ராமன் எத்தனை ராமனடி. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த பெயர் படைத்த அந்த ஐயா அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒரு ரூபாய் வாரி விடுங்கிருக்கிறார்கள். இந்த குடும்பங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி நன்றி.
ஏய் அன்பி, ஏண்டா வரக்கூடிய மக்களுக்கு காட்சியளிக்க வேண்டாமா?
சாமியா இம்மா நேரம் எங்க போயிருந்தா? நான் போயிலான்னு சொல்லக்கூடாது.
யாரு?
இந்த மாதிரி தான் போய் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு காசு கொடுக்குற காசு கொடுன்னு போயிட்டு சக்காலத்தா விட்டு டியூட்டி பார்த்துட்டு வரேன் நீ.
நான் பொய் உரைப்பேனா?
ஏய்
நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
தெரியுமே தோயமோட சக்கரவர்த்தி அவரு இல்லையா?
டேய் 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 டேய்
ஆமா, முருகர் ராசியில் வந்துக்கிற முருகர் இப்போ.
டேய், நான் வந்திருப்பதாக சொல்றேன் அவங்ககிட்ட.
என்னங்க ஏமா அம்மா நான் வந்துக்கிறேன்.
என்னடா நீ வந்திருக்கியா?
அவர் சொல்ல சொன்னார் ரெண்டு
போய் பேசுறேடா நீ.
நான் ஏன் பேசணும்? நானே கோவத்தில் இருக்கிற நானே தான்.
வேற சும்மாடா, போவே கூடாது நீ.
அம்மா வந்துக்கிறாருமா, பேசுமா போய்.
டேய், பேசுவானா பேச மாட்டானா கேட்டு சொல்றேன்.
பேச மாட்டேன்டா.
ஆ சாமி பேச மாட்டாங்களாம், பேச மாட்டாங்களாம்.
நேரமாச்சு, பேச முடியாதாமா?
டேய் வாடா வாடா.
சாமி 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 என்னம்மா
என்னடா என்னடா சொல்றாரு அவரு?
பேச மாட்டாராம்.
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அடிவயிறும் எரியுதடா.
ஆ, உனக்கு என்னாச்சு?
ஆ பாசுமா ஒரே அடிவேறு நோவுது பாசுமா கொஞ்சம்
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அடிவயிறும் எரியுதடாம்.
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அடிவயிறும் எரியுதடா, அடிவயிறும் எரியுதடா, நான் அழுதாலும் தீரலடா.
ஐயோ நான் என்ன செய்வேன், என் அடிவயிறும் எரியுதடாம்.
என் அன்பு என் பாருடா.
அடிவேறு நோவுதுனா நீ தண்ணி ஊற்றி ஐசிக்கம்மா. வாசியாம்பா இதுல மட்டும் வாசிக்க மாட்டீங்க.
என்னடா பாட்டு?
அம்மா பாடுறாங்கப்பா வாசிக்கிறேன், நம்ம அண்ணா வாசிக்க மாட்டேன். விட்டாங்க பாரு, வெளியே வந்தோடனே விட்டாங்க. நம்ம
ஏண்டா என்னடா
சாமி வந்துக்கிறாரு, போய் சைலண்டா பேசு. சாமி விட்டுட்டா சக்காலத்தை வீட்டுக்கு போடுவாரு.
டேய், அவனால நான் போய் பேசுவா.
சாமி
டேய், பேச முடியாதாமா? இங்க இருக்கு, எனக்கு வேலையே இல்லை, புறப்படுகிறேன்.
ஏன் போறா?
சுவாமி சுவாமி
உலகத்திலே நான் குத்து வச்சு முன்ன யாருன்னா நீ ஒரு ஆள் தான்.
ஏண்டா?
இங்க சண்டை போட அங்க போறேன், அங்க சண்டை போட அங்க வரேன்.
டேய், நான் எங்க போறேன்?
எப்படி சாமி டபுள் வண்டி வச்சு ஓட்டிக்கிறேன்?
மக்களை பார்க்க போகிறேன்.
என்ன சொல்றேன், அங்க போய் பூந்துக்கிறேன்.
ஏய் நாரதா, ஏண்டா இந்த வேலை உனக்கு?
ஆ நான் நார்தனா சாமியா எப்படின்னா மடகு
டேய் விடக்கூடாதுடா. வருகவே வருகவே
வாடா வாடா.
வானவரின் நாயகனே வருகவே வருகவே.
மாலையிட்டு பூ முடித்து வருகவே வருகவே அழைக்குதே மனம்,
துள்ளி விழும் அருவி போல் உன்னுடைய பாதை போல கண்ணுகள் என்னருகே இருந்து உன்னிரு கண்ணளந்து வெண்ணிலவை போல இங்கு நீயும் தேவதனே. வெண்ணிலவை வெண்ணிலவை எனக்கு தலைவரி பருவமா ஏங்குது என் மனது பொங்குது. வருகவே வருகவே.
அழைக்குதே மனம்.
வாழ்க வள்ளி. டேய் டேய் யாரா வா. டேய் டேய் அன்பு, என்ன செய்யற?
சாமியா ஐடியா பண்ணிட்டேன்.
என்னது?
எனக்கு எனக்கு ஒரு வாரத்துக்கு இது கொடுக்குற.
எதுக்கு?
எனக்கு ஓணம்.
டேய், என் கரத்தில் இருந்தால் அந்த வேலைக்கு மகிமை உண்டு.
என்ன? ஆ கிடையாது கிடையாது.
டேய், நீ என்ன செய்ய போற?
என் வேலை இருக்குதுங்க.
வேலையா?
நான் நான் சாதாரணமாக ஆட்டக்காரன் நினச்சின்னு இருக்கிறேன்.
வேலைக்கு வேலையா?
ஆமாம், சும்மா டெய்லி ஆட்டம் என்ன நினச்சின்னு இருக்கிறேன்.
என்ன வேலை?
வந்து பாரு மலையனூரில்.
ஆட்டம் இல்லடா, நாடகம் சொல்லு.
ஆ அதுதான் சொல்கிறேன்.
ஆட்டாடுற ஆட்டாடுற
ஆ அப்படி சொல்லுவாங்க. சில பேர் கூத்துன்னு சொல்லுவாங்க, சில பேர் ஜமான்னு சொல்லுவாங்க.
தெருக்கூத்து.
ஆ ஜமா கேள்விப்பட்டு திருவண்ணாமலாம் இருந்தால் ஜமா ஜமான்னுவாங்க.
ம்,
நம்ம பக்கத்தில் ஆட்டோக்காரர் வந்துக்கிறாங்க, ஆட்டோக்காரர் வந்து விடுவாங்க.
நாடகாரன் சொல்றா.
ஆ எந்த ஒன்று ஆட்டோக்காரர் வந்துடுறதே ஒன்று. என்ன பகலில் தான் ராவில் தான் ஆட்டம் இருக்குது. பகலில் பெரிய பெரிய வேலை செய்யுது நான்.
உனக்கு என்ன வேலை?
ஆமாம், மலையனூர் பஸ் ஸ்டாண்டு இருக்குது நம்ம கோயில் வாசிப்படி ஆப்போசிட் ஹோட்டல் கடை இந்த தான் அது.
ஆமா. டேய்,
என்ன
ஹோட்டல் பேர் என்னப்பா?
கடை வச்சிருக்கியா?
கடை வச்சுக்கிறீங்க.
பேர் என்ன?
குன்றுவார் மகன் டொமிக்கு உணவகம்.
ஐயோ
ஒன்னு தோணுச்சேப்பா.
ஆ குன்றார் மகன் டொமிக்கு சுல்தான் உணவகம்.
ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம்.
என்ன நினச்சின்னுக்குறான்?
எப்படி வந்து சாப்பிடுறாங்க?
மக்கள் வராங்களா?
செம்ம கூட்டம் வச்சு அம்மாச்சிக்கு வந்து பாரு. டேய் அங்கங்கடா போவாதீங்கடா, டே ஆட்டக்கார பூவார் சார் ரோஜா போய்க்கிறேன்னா அவந்துடா ஹோட்டல் இங்கே வாங்கடா வாங்கடான்னு மொத்த பேர் வர்றாங்க.
தொமைக்கு சூத்தனா மக்கள் வராங்களா சாப்பிட்டா?
இங்கே விளம்பரம் பண்ணுறது நான். இப்போ இங்கே விளம்பரம் பண்ணிட்டேன். வர அம்மாச்சி மொத்த பேரும் நம்ம ஹோட்டலுக்கு தான் வருவாங்க. கோயிலுக்கு வந்தானே நம்ம ஹோட்டலு பக்கத்துலயே ஊற போட்ட கஸ்டமர் வர்றாங்க ஐயா.
கைராசி.
அந்நேரத்துக்கு பார்த்தா இட்லி எல்லாம் போட்டுடுறேன், தோசை தான் ரொம்ப சுட முடியல.
ம் ஏன்
ஊற போட்டு அனல் வீசுது.
அனல் அடிக்குது?
இந்த பக்கம் பரோட்டா மாஸ்டர் எப்படின்னா தாங்கிக்கிறான், நம்மளாம் தூக்கன்னு ஒன்றும் முடியல.
அதனால தான் இது வந்து போய்க்குது.
பின்னா பின்ன கையில வெந்து போய்க்குதே.
ஆமா உண்மைதான்பா.
அதனால இது எனக்கு ஓணும்.
ஆ வேணும்.
ஆமா, தோசை திருப்பி
எதுக்கு? அடப்பா, அது எப்பேற்பட்ட வேலு?
என்ன ஏ வேலு வேலுன்னு சொல்லி தோசை திருப்பிங்க.
டேய் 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 அபச்சாரம். டேய் டேய் யார் டேய்
இது என்ன தெரியுதா?
ம் ஆமா
மாவு ஊத்துற டபரா.
தோசை எத்தனை திருப்பி போட்டுருவேன், மாவடி ஊத்து.
ஆ, இது என்ன தெரியுதா? பாரு, இப்படி எத்துனா அது அடுப்பு, இது தோசைக்கல். இப்படி ஊத்திட்டு பாரு, அப்படியே மெதுவா அப்படியே நெய் பர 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 நெய் ஊற்றுவேன்.
சாமாஜிக்காரடி நெய்
அப்படியே பர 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 பரான்னு வெங்காயத்தை போடுவேன்.
வெங்காயம்.
அதை போட்டு ஒரு திருப்பி
டேய் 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 அடப்பாவி,
திருப்பி எடுத்துனா அனல் கேட்டு வர்றது இல்லை நம்மளுக்கு.
தொட்டுட்டியா நீ?
ஏன் ஏன் இது போய் தொட்டுட்டாங்க?
தொட்டுட்டியா? அபச்சாரம் பிடித்தவன். டேய் விட்றா அப்படி.
என்ன தோசை திருப்பி தானே இது?
டேய் தங்க வேல்ரா, சக்தி வேல்ரா, என் தாய் கொடுத்த வேல்.
என்ன தங்க வேலைன்னு சொல்லாத. ஏ உன் அம்மா தங்க வேலை வயலாம் வேலைங்க.
உன்னை போன்ற அரக்கர்களை எத்தனையோ அரக்கர்களை கொன்றது.
ஆ, நான் அரக்கனா?
பின்னா அரக்க பாக்குறேன், அரக்க பாக்குறேன்.
ஹோட்டலு முதலாளிங்க, ஹோட்டலு முதலாளி. ஆ ஆ
அபச்சாரம் பிடித்த
நோ எத்தான் அந்த கொட்டா பின்னாடி போயிடா. நோ அங்கே ஏன்னா வச்சுங்க வேஸ்ட்டா. சவுண்டு வரல, ஒன்றும் வரல. இப்படி வச்சா கணக்கணான்னு இருக்கும் கொட்டாங்க.
வெடி நைட் ஃபுல்லாக வச்சுருப்பானா?
தெரியல, நான் முருகர் முருகர் வந்துக்கிறாங்களா?
டேய்
முருகர் பெல்லியம்மாவா?
டேய், யாரு பள்ளி?
டேய் வள்ளி வள்ளிடா வள்ளிடா.
வள்ளியம்மாவா?
நாங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
ஏன்
கொஞ்ச நேரம் உனக்கு வேலை இல்ல, கூப்பிடும் போது வாப்பா போப்பா.
ஏன் ஏன் அப்போ என்ன அனுப்பிச்சிட்டு என்ன செய்ய போகிறோம்?
டேய்
டேய், எங்களுக்கு கூட ஆயிரம் இருக்குடா.
ஒரு ஐநூறு கூட எங்க கூட வர்றாங்க?
ஏன் வாங்கிட்டு போதாதா? அவன் சும்மாவா போறேன்?
பின்ன என்ன பண்ணா?
டேய் கொஞ்ச நேரம் பொறுத்து வா போ.
ஏன் என்ன அனுப்பிச்சிட்டு என்ன பண்ண முடியும்?
நான் கூப்பிடும் போது வாடா.
ஏன் எப்போ கூடுவான்?
கொஞ்ச நேரம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும்.
நேரமா? அரை மணி நேரமா?
ஆ
அரை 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 மணி நேரம் நீங்கள் செய்ய போறீங்களா?
ஆமாடா.
ஆ, யாரும் இருக்கக்கூடாதாப்பா?
ஆ இருக்கக்கூடாது, வாரி அடிச்சிடும்.
ஆ, வாரி அடிச்சிடுமா?
ஆமா போ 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 போ.
ஏய் ஓய், அரை மணி நேரம் நீ சும்மா இருக்க போற, வேலை இல்லைன்னு கேட்குற.
ஆ ஆமாம்.
நீ உள்ள போயிட்டு முட்டைக்கு வெள்ளை பெயிண்ட் அடிக்கணுமா?
முட்டைக்கு அப்போ முட்டை எப்படி இருக்கும்?
வெள்ளை பெயிண்ட் அடிக்கணும்.
முட்டை எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
போய் அந்த வேலை செய்டா போட.
அது எனக்கு தெரியும், யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, கம்முன்னு இருந்துரும்.
டேய் போடா, நேரமாச்சு.
வேறு அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, இல்லை ரொம்ப நாள் முயற்சி பண்ணியிருப்பாங்க இந்த நாடகம் வைக்கணும் வைக்கணும்னு. ஐயாலாம் வந்தாங்க, தாம்பலம் கொடுத்தாங்க. எனக்கு கந்தன் காரக்கோடக நாடகம் தான் வேணும்னு அப்படியே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
நீதான் போன் பண்ணி சொல்லியப்பா.
அதனால் இந்த ரோஜா நாடகம் பண்ணுறதை பார்க்கணுன்னு நீங்கள்லாம் ஆர்வோடு வந்திருப்பீங்க. அதனால் இந்த காட்சி இன்றோடு முடிகிறது.
டேய் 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 யாரா
சிறப்பாக முடிந்தது. எல்லாரும் வீட்டுக்கு போகணும்.
எதுக்கு இது சொல்ற?
நீ தான் சொன்ன யாரும் இருக்கக்கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் அரை மணி நேரம் பேச போறோம். அரை மணி நேரம் போய் வருவோம், டீ சாப்பிட்டுக்கிட்டு வருவோம்.
டேய், மக்களை சொல்லல, உனக்கு தான் சொன்னது.
ஆ அது என்ன அவங்க இருக்குன்னா நான் மட்டும் இருக்கக்கூடாது.
நீ இருக்கக்கூடாது,
அவங்களும் மனுஷாலும் நானும் மனுஷால் தான்.
ஏய், இதெல்லாம் பார்க்க கூடாது பாவி.
நீ கலகக்காரன்.
ஆ
இங்கு என்ன நடக்குது அங்க போய் சொல்லுவ, அங்க என்ன நடக்குது இங்க வந்து சொல்லுவ.
நான் ஏன் சொல்ல போறேன்?
மோசமான பையன்.
அதுக்கு தான் நீ இருக்கக்கூடாது.
நான்
இதெல்லாம் பார்க்க கூடாதுப்பா, வாரி அடிச்சிடும்.
நான் எலுமிச்சை மரம் சுற்றி போட்டுக்கிறேன்.
ஒண்ணு வேணாம், நல்ல பிள்ளைல சொன்னா நீ கண்டிப்பா கேட்கணும்.
அடடா,
ஆமா, போயிட்டு வாப்பா.
நான் அம்மா உன் பாடு நீ தான் மங்களம் மாப்பது வெடி வேற வச்சுட்டாங்க. ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய் போப்பா நீ.
போடா போடா போடா.
போய் வரோம்.